அதுக்கு தலைப்பு பாருங்க, தொழிற்கருவி அப்படிங்கிறார். தொழில் அப்படின்னா செயல்னு அர்த்தம். நாம செயல்படுவதற்கு துணை செய்கிற கருவிகள் ஐந்து. அந்த கருவிக்கு தொழில் கருவி என்று பெயர். அதனால இதுக்கு வடமொழியில கன்மேந்திரியம் என்று பெயர். கன்மம்னா வினை, வினை செய்வதற்கு உதவுகின்ற கருவிகள். பேரே தெரிஞ்சு போச்சு பாருங்க. கன்மம்னா என்ன? வினை செய்வதற்கான கருவி. முன்ன சொன்னது அறிவை பெறுவதற்கான கருவி. கண்ணு, காது, மூக்கு, வாய் போன்றவை அறிவை பெறுவதற்கு கருவி. இப்ப சொல்லக்கூடிய அஞ்சு கருவி என்னன்னா வினையை சம்பாதிப்பதற்கான கருவி. நம்ம சம்பாதிக்கிறதுல எது வழியாக? இந்த அஞ்சின் வழியா தான் அந்த அஞ்சு கருவி. அதனால அதுக்கு பேரு கன்மேந்திரியம் என்று பெயர். பாருங்க, கண்ணுதல் நூல் ஓதியிடும் கன்மேந்திரியங்கள் எண்ணும் வசனாதிக்கு இடமா நன்னியிடும் வாக்கு பாதம் பாணி மன்னு குதம் உபத்தம் மா கருதும் நாளும் அது. இங்க சொல்லும் பொழுது ஐந்து கருவிகள் சொல்லப்பெறுகிறது. இந்த ஐந்து கருவிகள் என்று சொல்லப்பெறுவன எவை அப்படிங்கும்போதுதான் இங்க குறிப்பு தரார். அதாவது இறைவனை பற்றி ஓதியிடும் ஞான நூல்கள், கண்ணுதல் ஓதியிடும் அந்த நூல் சொல்ல, கண்ணுதல் நூல் ஓதியிடும் கண்மேந்திரியங்கள். இறைவன் நூல் என்ன சொல்லுகிறது? தொழில் கருவிகளை ஐந்து என்று சொல்லுகிறது. அது எது அப்படின்னு கேட்டா வசனாதிக்கு இடமா, பேசுவது முதலாக ஐந்து. வசனாதி, வசனம் கூட்டல் ஆதி வசனாதி, பேசுவது முதலாக இருக்கக்கூடிய கருவிகள் ஐந்து. அவை எவை அப்படின்னு கேட்டா, ஒன்று வாக்கு, அடுத்தது பாதம், மூணாவது பாணி. வாக்கு பேசுதல், பாதம் கால், பாணி கை. பாணினா கையினத்துங்க, மறந்துடாதீங்க, பாணினா கை. அப்புறம் அடுத்து சொல்லக்கூடிய குதம் உபத்தம், அதாவது மலம் கழித்தல், விந்து வெளியேற்றுதல். இப்படி அஞ்சு கருவி நமக்கு உடம்புல இருக்கிறது. இந்த அஞ்சைத்தான் இங்க குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப இப்ப வாக்கு அப்படின்னா பேசுதல், நமக்கு தெரிந்த ஒன்று. நல்லா நினைவில் கொள்ளுங்க. இப்ப நீங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இப்ப எந்த கருவி தொழிற்பட்டு கொண்டிருக்கிறது? செவி. நான் இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு எந்த கருவி தொழிற்பட்டு கொண்டிருக்கிறது? வாய். இப்ப நான் செய்வது வினை, நீங்க இருப்பது ஞானம். ஏன்? நீங்கள் செவி மடுப்பதனால ஞானத்தை பெற்று கொண்டிருக்கிறீர்கள், நான் பேசி கொண்டு இருக்கிறதுனால வினையை சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன்.
எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீங்களா? பேசுவது வினை, கேட்டல் ஞானம். அதான் ஞானிகள் பேசுவதை தவிர்த்தாங்க. ஏன் பேச மாட்டான்ட்டாங்க? ஏன் மௌனத்துக்கு போனாங்க? பேசுறனால எல்லாம் ஆயிடுன்னு நினைச்சுக்காதீங்க, பேசாமலே எல்லாம் நடக்கும். ஆனா நமக்கு ஒரு நினைப்பு இருக்கு, நாம பேசினா தானுங்க எல்லாம் நடக்கும், நாம பேசுனா பூமியே சுத்தாதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம என்ன பண்றோம்? காலையிலேருந்து தூங்குற வரைக்கும் பேசியே சலிக்கிறோமா இல்லையா? எனவே அது அப்படி ஒரு நினைப்பு நமக்கு, நாம பேசினாத்தான் நடக்கும், நாம பேசினாத்தான் நடக்கும், நம்ம வீட்டில் இருக்கிறதே நடக்கணும்னா நாம பேசினாத்தான் நடக்கும்னு நினைச்சுக்கோ. நீங்க பேசாம இருந்து பாருங்க, அதுவா நல்லா ஒழுங்கா நடக்கும். ஆனா நமக்கு அது அறிவு ஏத்துக்காது. ம் நான் பேசுனா, நான் சொன்னாதான், நான் செஞ்சாதான், நான் இருந்தாதான் அப்படின்னு தானே கிடக்கிறோம். ஒரு நாளைக்கு நாம போயிருவோமே, அப்ப என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போமே. வாய்க்கும் போது தானே தெரியும். சரி, இங்க வந்துருவோம். பேசுவது கண்மம், கேட்பது ஞானம். மறந்துடாதீங்க. எனவே எனைத்தானும் நல்லவை கேட்க, வள்ளுவ பெருமான் சொன்னார், எனைத்தானும் நல்லவை கேட்க. கேட்டுக்கிட்டே இருந்தா ஆன்ற பெருமை தரும். அது நீங்க கேட்க கேட்க பெருமை கிடைக்குங்கன்னார். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்னார். இதுவே ஞானிக்கு சொல்லும்போது என்ன சொன்னாரு? பேசா மௌனம் பிறந்ததுவே, சும்மா இரு சொல் அற என்றலும். அருணகிரிநாதர் போய் முருகன்கிட்ட கேட்டார். அது ராஜகோபுரத்திலிருந்து உசர உற குதிச்சார் கீழே. முருகன் பிடிச்சி காப்பாத்திட்டார். முருகா, நீங்க வந்து என்னை காப்பாத்திட்டீங்க, எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க முருகன்னார். சும்மா இருண்டு போயிட்டார். அவ்வளவுதாங்க உபதேசமே. நீங்க அருணகிரி வரலாற்றை படிச்சு பாருங்க. பல ஆண்டுகள் மௌன விரதம் கடைபிடித்தார் அருணகிரிநாதர். அதுக்கப்புறம் தான் பாட்டு பாட வெளியே வந்தார். அது வரைக்கும் அருணகிரி அருணகிரி என்று போற்றப்பெறுகிற அருணாச்சலத்துல மௌன நிட்டை கூடி உட்கார்ந்துட்டார். அசைவ அங்க பேசாம இருக்குன்னா வாய் பேசாம இருக்க மட்டும் இல்ல, சித்தம் முதற்கொண்டு எல்லாத்தையும் சிவனேன்னு அடக்கி கொண்டு கம்முன்னு உட்கார்ந்துட்டார். முருகன் இனி அடுத்து வா பாடுன்னு சொல்றப்ப புரட்டா போதுன்னு கம்முன்னு உட்கார்ந்துட்டார். சும்மா இருன்னதுக்கு நம்மள சும்மா இருன்னா இருந்துருமா என்ன? ஏன் முருகா இதுக்கு தான் என் முன்னாடி வந்து சும்மா இருன்னு சொன்னியா நீ? நீக்கு நீ வராமையே இருந்துக்கலாமே முருகா நீ அப்படின்னு நாம முருகனை திருப்பி கேள்வி கேட்டிருப்போம். எனவே நம்மால அப்படி இருக்க முடியாது. அது அதுதான் அந்த ஞானத்துல அடிப்படையாக இருப்பது. எனவே பேசுவது கண்மம், செவிமடுத்தல் ஞானம் என்பதை மறந்துடாதீங்க. அதனால ஒன்னொன்னு அப்படிதான். இப்ப பாதம், பாதம்னா கால். நீங்க போக்குவரவு, இங்கிருந்து அங்க போனோம், அங்கிருந்து இங்க வந்தோம், எங்கேயாவது போயிட்டு வந்துட்டே இருக்கிறோமா இல்லையா? இந்த போக்குவரவு வினை. போவதும் வினை, வருவதும் வினை. இப்ப வேற வழியா சொன்னா போக்கும் வரவுங்கிறது என்னது? செத்து பிறப்பது. போனேன் வந்தேன், போனேன் வந்தேன். ஏன் வினை அவ்வளவு வலிமையா இருப்பதுனா போய் போய் வந்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா போனா திருப்பி வரக்கூடாது.
வந்து வந்து போனோம்னா வினை வலிமையா இருக்குன்னு அர்த்தம். எனவே போக்குவரவு எதனால் ஏற்படுகிறது? வினையினால. எனவே கால் என்பது வினைக்குரிய கருவி. அடுத்து சொன்னாரு கை. பாணினா கை. நீங்க பாணினா தண்ணின்னு நினைச்சுக்காதீங்க. தண்டாபாணி தண்டாபாணி ரயில்ல போனவங்களாம் தெரியும். தண்டாபாணி தண்டாபாணி. தண்டம்னா குளிர்ச்சி, குளிர்ந்த நீர், குளிர்ந்த நீர்னு ட்ரெயின்ல வித்துட்டு வருவான். அந்த தண்டாபாணி இல்லை. இது பாணினா கை என்று பொருள். தண்டம் என்பதுக்கு கோல்னு பேர். முருகப்பெருமான் பழனியில ஒரு கோலை கையில பிடிச்சு நிற்கிற, அதனால தண்டாயுதபாணி. தண்டத்தை கையில் கொண்டவர். பாணினா கையி, தண்டம் என்றால் கோல். கோலை கையில் கொண்டிருக்கிற முருகன் தண்டாயுதபாணி. நீங்க இந்த வடமொழியில கல்யாண பத்திரிகை ஏதாவது படிச்சு பார்த்துன்னு பாணி கிரகணம், பாணி கிரகணம்னு எழுதியிருப்பாங்க. ஏன்? கல்யாணம் செய்து கொடுக்கும்போது கைப்பிடித்து கொடுத்தல்னு ஒண்ணு. அப்புறம் கையை வச்சு தாரை வார்த்து கொடுக்கும்போது கையில பிடிச்சி கொடுக்குறோமா இல்லையா? கையில் கொடுத்தல். பாணி அப்படின்னா கையின் அர்த்தம், கைப்பிடித்து கொடுத்தல். இதுதான் மகட்கொடை கொடுத்தல். என்னுடைய மகளை உங்க மகனுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு கைப்பிடித்து கொடுப்பது. அப்படி பெற்றோர்கள் உவந்து கொடுக்கறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் கரணமோடு புணர்த்தல் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. எனவே பாணி என்றால் கை. நீங்க கொடுப்பது வினை, மறந்துடாதீங்க. வாங்குவதும் வினை. என்னையா அப்படி சொல்லிட்டீங்க? ஆமா, நீங்க ஒருத்தர் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது புண்ணியம்ங்கிற பேர் வருமா இல்லையா? அந்த புண்ணியத்துக்கு மறுபடியும் நீங்க பிறக்கணும். சரி, அப்ப வாங்கினா வாங்கினாலும் பிறந்துதான் ஆகணும். ஏன் வாங்குவதும் வினைதான். என்னையா இப்படி சொல்லி போட்டீங்க? ஐயா நான் சொல்லலையா, சங்க இலக்கியமே சொல்லுச்சு. எது? ஈயன இரத்தல் இழிந்து அதனெதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிவு. கொள் என கொடுத்தல் உயர்ந்து அதனெதிர் கொள்ளேன் என்றல் அதனினும் உயர்ந்து. என்னையா சொன்னாரு சங்கப்புலவர்? யாராவது உங்ககிட்ட வந்து ஐயா அப்படின்னு கையேந்துனான்னு வச்சுங்க, அது இழிவான செயல். சரி, அப்படி கையேந்துகிறவன்ட்ட ஓ போ அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ அவனை விட மோசம் ஏன்ட்டார். அவன் வெக்கமான சூடு சொரணை விட்டு போட்டு வந்து ஐயா ஏதாவது போடுங்க ஐயான்னு கேட்கறான். நீ போ அப்படின்னு வச்சுங்களேன், நீ அவனை விட மோசம்ட்டார். ஈயனை இரத்தல் இழிந்து அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிவு. சரி, எது உயர்வு? கொள் என கொடுத்தல் உயர்ந்தது. யாராவது இருக்கிறாங்க பார்த்தோன்னே ஏதோ ஒரு தேவை இருக்கும் போல தெரியுது, நம்ம மனசுல படுது. அவர் கேட்கறதுக்கு முன்னாடி ஐயா இதை நீங்க வச்சுக்குங்க அப்படின்னு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உயர்வானது. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த பக்கம் இருக்கிறவன் இல்லையா அது உங்ககிட்டயே இருக்கட்டும் ஐயா, எனக்கு வேண்டாம் ஐயா அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்குங்களேன், அது அதை விட உயர்வானதுன்ட்டார்.
யாரு சொன்னா? சங்கப்புலவர் சொன்னது. அப்ப ஒரு கோடு போட்டீங்கன்னா இழிவானது என்ற இடத்துக்கு கீழே ஒன்று இருக்குது, உயர்வானது என்ற ஒன்றுக்கு மேல ஒன்று இருக்குது. அப்ப கொள் என கொடுப்பது உயர்ந்தது, அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்து. வேண்டாம் என்று சொல்வது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைங்க. ஆனா வள்ளுவ பெருமான் பார்த்தார், வேண்டாமை என்ன விழுச்செல்வம். அதான் வேண்டாம் வேண்டாம்னு பாடினாங்க. எதெல்லாம் வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும், வேண்டேன் விண்ணும், வேண்டேன் பிறப்பு இறப்பு. எத்தனை வேண்டேன் பாருங்க. ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், இல்லைங்களா? உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், வேண்டாம் வேண்டான்னு பாட்டு. நாமெல்லாம் தான் வேணும் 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 வேணும்னு பாடியிருப்போமே. கார் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், கிரெடிட் கார்டு வேணும், டெபிட் கார்டு வேணும், சாமி எல்லாம் வேணும். அப்புறம் கடைசியா நீ கொஞ்சம் இருந்தா பரவாயில்ல, இன் இன்கேஸ் நீ கொஞ்சம் கூட இருந்தீன்னா பரவாயில்ல, அவர் தான் முதல்ல வேணும், அவரை விட்டுடுவோம். கடைசியா உனக்கு சான்ஸ் இருந்துச்சுன்னா என் கூட வந்து இரு, இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன், ஒண்ணு இத்தனை கூட நிமிதியில் நான் பார்த்துக்கிறேன். அப்படிதான் நம்ம அறிவு நிற்கிதுங்க. அதனால அருளாளர்கள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால எல்லா அருளாளரும் அப்படி கேட்டிருக்கிறாங்க. நீங்க திருமுறை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா வேண்டேன் என்பதை எல்லோரும் விரும்பி நிற்கிறார்கள். அதனாலதான் வீடும் வேண்டாம் விரலின் விளங்கினார். நாயன்மார்கள்லாம் யாரு? வீடு பேறு கூட வேண்டாம் ஐயா, நான் வீடு பேற்றுக்காக பணி செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைச்சியா நீ? இல்லப்பா, நீ அருமையா பணி செய்து கொண்டு இருக்கிறாய், தன்னலமற்று பணி செய்து கொண்டிருக்கிறாய், இந்த பரிசா வீடு வச்சுக்க சாமி, இந்த வீட்டுக்காக நான் பணி செய்யல, என் வேலை பணி செய்வதுதான். வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். அப்படி அப்படி ஒரு ஊற்றமிக்கவர்கள் நாயன்மார்கள் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் திருக்கூட்ட சிறப்புல பதிவு செய்கிறார். நாயன்மார்கள்னா யார்? வீடு பேரு கூட வேண்டான்னு சொல்றவங்க. இருப்பதிலேயே மிக அதிகபட்ச பயன் அதாங்க. அதை கூட வேண்டான்னு சொல்லணும்னா எவ்வளவு பெரிய வீரம் இருக்கணும். அதனாலதான் அவங்க மிகப்பெரிய வீரம் மிக்கவர்கள் என்று சேக்கிழார் பெருந்தகை போற்றுகிறார். சரி, இங்க வந்துருவோம். அப்ப கொடுப்பது வினை, வாங்குவது வினை. அதுக்கப்புறம் பாருங்க, மண்ணு குதம். குதம் என்பது மலக்கழிவுக்குரிய க வாயில். அதாவது உடம்புல மலக்கழிவுகள் சரியா நடக்கலைன்னா உடம்புக்கு துன்பம். மறந்துடாதீங்க, உடம்புல கழிவுகள் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு கழிவு வெளியேற்றப்படணும். எங்கேயாவது தங்கி நின்றுச்சுன்னா நோயை கொடுத்துரும். எனவே அதுவும் வினைதான். அது விந்து அணுக்கள், அதுவும் வினைதான். இப்ப இந்த அஞ்சுமே, இந்த அஞ்சு கருவியும் வினையை சம்பாதிக்கிற கருவி. அதனால இதுக்கு பேரு கன்மேந்திரியம் என்று பெயர்.
முத அஞ்சு ஞானேந்திரியம். பார்ப்பது ஞானம், கேட்பது ஞானம், நுகர்வது ஞானம், சுவைப்பது ஞானம்னு அஞ்சு ஞானமா போச்சு. ஆனா இங்க அஞ்சு செயலும் வினையாகிறது. எனவே இந்த ஐந்து கருவிகள் வினைக்கு காரணமாக இருப்பதனால இவற்றுக்கு கண்மேந்திரியம் என்று பெயர் அப்படின்னார். சரி, இந்த கருவிகள் இவ்வாறு அந்த இந்த கருவி எப்படி செயல்படுகிறது அடுத்த பாட்டுல பாருங்க.